அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு மனம் சொன்னால் பணம் வரும், மனம் சொன்னால் பணம் வரும். இப்போ பதிவை பற்றி யோசனை பண்ணி பாருங்கள். முதல்ல எல்லாருக்காகவும் யூனிவர்சல் தொடர்போட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இது நிறைய பேர் வந்து ஒப்பனோ போனோம், இது உடைய டெக்னிக்கே இதுதான். ஒப்பனோ போனோடைய ஒரு ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் சொல்ல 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 வேலை செய்ய ஆரம்பிக்கும். நிறைய பேர் இந்த பயிற்சியை ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க, டெய்லி சொல்லின்னு இருக்கிறாங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்காதா திரும்ப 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 சொன்னால் பணம் கிடைக்கும் அப்படி அந்த எபிசோடை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் அவங்களுக்காக நான் நன்றி கூறுறேன். அவசியம் ஒரு வேண்டுதல், அடியனுடைய வேண்டுதல், யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy ன்னு டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ கமெண்ட்ஸில் போடுங்க. ஆனால் பிரபஞ்சத்தோடு வேண்டுதலோடு போடுங்க. 1000 மடங்கு வேலை செய்யுமா. ஏன்னா எல்லாமே சுற்றி சுற்றி வந்து ப்ராசஸ் தான். திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். இந்த வெட்ட வெளியில் ஒரு ப்ராசஸ் தான். எல்லாம் எழுச்சியோட எந்த அளவுக்கு வந்து ப்ராசஸ் ஆகுமோ, யூனிவர்சல் வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு தான். ரொம்பவே பழைய கால கோயிலில் தான் உட்கார்ந்தது நான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். டெய்லி சொல்லுங்கள். அதை சொல்லிட்டு கூட இதை சொல்லலாம். உங்களுக்கு பண பிரச்சனை தானே, யூனிவர்சலுக்கு தொடர்போடு இருங்க. ஏன் வந்து இவ்வளோ பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம்? அது பண பிரச்சனையாகட்டும், அது வந்து தொழில் பிரச்சனையாகட்டும், அது குடும்ப பிரச்சனையாகட்டும், வாழ்க்கையில் நம்ம வந்து பிரச்சனையை சந்திக்கிறதுக்கு காரணம் இந்த பிரவியன் விதி என்ன, இல்லை பிரபஞ்ச ரகசியமா? நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நெகட்டிவ், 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 நெகட்டிவ். இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றணும். இந்த பாசிட்டிவாக மாற்றுறதுக்காக தான் ஒப்பனோ போனோம், ஒப்பனோ போனோன்னா அவங்க வந்து கண்டுபிடிக்கணும். ஆல்ரெடி நம்ம சித்தருங்களாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்கள் போயிட்டுருப்பீங்க, ஒரு பிரசித்தி பெற்ற முருகர் கோயிலெலாம் போனால் உங்களுக்கு வேண்டுதல் வந்து 108 முறை வந்து பேப்பரில் எழுதிட்டு மாலையாக போட்டிருப்பீங்க. ராமர் கோயிலெலாம் போனீங்கன்னா 108 முறை வந்து வார்த்தையை எழுதிட்டு பேப்பரில் போட்டு உங்களை வேண்டுதல் எதுவோ, இன்றைக்கி கூட பாருங்கள், நிறைய கோவிலில் உங்களை வேண்டுதல் எதுவோ அதை வந்து இப்போ மனசார நீங்கள் எழுதுங்க, எழுதிட்டு மாலையாக கொண்டு வாங்க போடுங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து பிரபஞ்ச கனெக்ஷனுங்க. தெளிவுபடுத்திங்க. எப்பவுமே நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக வெளியே வாங்க. இப்போ சொல்ல போகிற வார்த்தை வந்து பணப்பிரச்சனையை அப்படியே தீர்க்கக்கூடியது. யூனிவர்சலுடைய பக்கா வேலை செய்யக்கூடியது. அவசியம் நீங்கள் சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு மாதிரி நான் யூனிவர்சலில் வேண்டுறேன். நீங்களும் வந்து சுபிட்சமாக வேண்டுங்க. ஆனால் சொல்லுங்கள், ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யும். அவர்கள் பற்றியே நம்ம சிந்தனையாக இருக்கிறது, நம்மளை பற்றியே சிந்தனையாக இருப்போம். யூனிவர்சலோட தொடர்பில் இருப்போம், சூப்பராக இருப்போம், சுபிட்சமாக இருப்போம். வார்த்தையை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் எப்பேற்பட்ட எவ்வளோ பணம் வேணும் அவ்வளவும் கொடுக்கறதுக்கு அது பிரபஞ்சம் ரெடியாக இருக்குது. நம்ம தான் தடையாக இருக்குது. தடைக்கு காரணம் கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் உடைய ப்ராசஸும். கான்சியஸ் மைண்டில் தான் நம்மளை பதிவில் இருக்கிறோம். ஆனால் சப்கான்சியஸ் மைண்டில் பதிவாயிடுச்சு அப்படின்னா சூப்பராக வேலை செய்யும். இந்த டிஎன்ஏவில் இருக்கிற கர்மாவை வந்து நெகட்டிவ் எனர்ஜியை இப்போ எடுத்து போடணும். சப்கான்சியஸ் உடைய மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்துட்டோம்னாவே அப்படியே சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இந்த பயிற்சி. அடுத்த எபிசோடில் சூப்பரான பயிற்சி, ஏற்கனவே சொன்ன ரகசியத்தை எல்லாமே கலந்து வேலை செய்யணும் அப்படி மாதிரி போடுறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. சொல்லட்டுமா வார்த்தையே? டிவைன் கவுண்ட் மணி, பணம் தானே வேணும். டெய்லி சொல்லுங்கள், எழுதுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Divine count money, find divine, divine count together. மனம் சொன்னால் பணம் வரும். ரகசியம் தான் இந்த ரகசியம். திருப்பியே சொல்கிறேன், Divine count money, find count, find divine. கவுண்ட்டுன்னு சொல்லிட்டேன்னா சாரி, ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா இந்த எபிசோடில் கட்லாம் பண்ண போகிறதெல்லாம் எனக்கு திருப்பி வேண்டாம். டிவைன் கவுண்ட் மணி, யூனிவர்சலுக்கு நன்றி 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 சொல்லிட்டு divine count money, find divine, divine count together, divine count money, find divine, divine count together அப்படின்னா அழகாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. இந்த வார்த்தை சொல்ல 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 இதெல்லாம் வந்து மணி அட்ராக்டடுடைய வேலை, பணத்தை ஈர்க்கக்கூடிய வேலை. பணம் தானே வேணும். பணம் பார்க்குற மாதிரி இவங்க வீட்டில் வந்து ஒரு குடுவையில் வந்து நல்லா காசை நிரப்பி வைங்க. எங்கெல்லாம் வைக்கணும் அதுக்கு தனி ஒரு எபிசோடே போடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு மாதிரி. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாவே சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. டிவைன் அவ்வளோதான். ஒரு அப்படியே எழுச்சியோட புத்துணர்ச்சியோடு இருங்க. வந்துட்டு இந்த பிறவியில் சந்தோஷமாக இருங்க, சக்ஸஸாக இருங்க.
உங்களை நீங்கள் வருத்துவதற்காகவோ உங்களை வந்து நீங்கள் வந்து உங்கள் எண்ணத்தை வந்து வேறு விதமாக நீங்கள் வந்து திசை திருப்ப ஏதாவது நடக்க போதா, நல்ல விஷயத்தை மட்டுமே சொல்லுங்கள். அதுதான் வந்து நான் நிறைய விஷயம் சொல்கிறது. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ், இதுதான் தாரக மந்திரம். பயிற்சி, இதோ பயிற்சி நான் கொடுத்துட்டேன், முயற்சி எடுங்க. நாளிலேருந்து இந்த யூடியூப் பார்த்துட்டு சொல்ல சொல்ல ஆரம்பிங்க, சக்ஸஸ் தன்னால் வரும். இதுதானே வந்து யூனிவர்சலுடைய கனெக்ஷன். பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். அடுத்தது ஒரு வார்த்தை சொல்கிறேன், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள் உடம்புக்கு சத்து. எண்ணும் எண்ணும் எங்கும் சேரும். உங்களுடைய எண்ண அலைகளை வந்து அப்படியே நேர்கோட்டில் ப்ராசஸ் ஆச்சுன்னா, யூனிவர்சலில் தொடர்பாயிடுச்சுனாவே நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும். என்ன வேணும் உங்களுக்கு, அனைத்தையும் தரக்கூடியது தான் வந்து யூனிவர்சல் பிரபஞ்ச ரகசியம் அப்படின்னு சொல்லுவோம். பிரபஞ்சமே கனெக்ஷன் ஆகும். நிறைய மெத்தட் இருக்குது, நிறைய பயிற்சி இருக்குது. பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ் அப்படி தான் சொல்லணும். சொல்லக்கூடாதா? திரும்ப திரும்ப சொல்லக்கூடாதா வார்த்தையை? நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு தானே சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஏன்னா கான்சியஸ் மைண்ட் வந்து ஒரு வேலை செய்யுது, சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஏன்னா எல்லாம் நெகட்டிவ். ஒருத்தர் உன்னை திட்டான், ஒருத்தர் வந்து உன்னை வந்து ஏதோ பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு அவங்கள பற்றியே நீங்கள் நினைக்கிறீங்க. அவன் ஒரு முறை தான் உன்னை பழி வாங்கியிருப்பான். ஆனால் அவனை பற்றியே நீ 100 முறை நினச்சி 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 நீங்கள் அதுவாகவே ப்ராசஸ் ஆயிடுறீங்க. ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துங்க பாருங்கள். கடன் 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 சொன்னால் அந்த கடன் வந்து உங்களை விட்டு விலகாத ஒழி அதை அடைக்கவே முடியாது. பணம் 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 சொன்னால் பணம் கண்டிப்பாக வந்து ப்ராசஸ் ஆகுமா இல்லையா? அப்போ நீங்கள் கடனை நினைக்கணுமா, பணத்தை நினைக்கணுமா? நம்ம ஆளுங்க எல்லாமே என்ன தெரியுமா, என் வீட்டில் தான் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, எப்பவுமே வந்து நீ பெரிய ஆளுங்கன்னா ஒரு வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிங்க. எப்பவுமே வந்து சக்ஸஸ் ஆனவங்களை நீங்கள் சந்திக்கிறதுடைய தோல்வி ஆனவங்களை நீங்கள் சந்திச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஏன்னா அவன் வந்து ரூட்லாம் போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு லாஸ் ஆகிட்டு அப்படியே ஜெயிச்சிருப்பார். அவர் அப்படியே சூப்பராக செட் ஆகும், ஈஸியாக ரூட் ட்ராக் ஆகும். ஆனால் ஜெயிச்சவங்களை போயிட்டுலாம் நீங்களாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னா ஜெயிச்சதுக்கு காரணமே தோல்வி தானே. அதனால் எல்லாத்தையும் விட்டுருங்க, நல்ல வார்த்தையை சொல்லுங்கள், சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. ஏன்னா இதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி தான் யாரை பார்த்தாலும் சரி, ஓ போனோ போனோம், ஓ போனோ போனோம், ஓ போனோ போனோம் அப்படியே அந்த வார்த்தையை அந்த டெக்னிக் வேடா சூப்பராக வேலை செய்யும். இதுதான் டிவைனுடைய வே, டிவைன். திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சொன்ன சூப்பராக இருக்கணுன்றதுக்காக தான் திரும்ப திரும்ப. ஏன்னா ஒரு எபிசோடை பார்க்குறீங்க அப்படின்னா அதை அப்படியே அந்த காதலை வாங்கினா பார்த்தாலும் காதலை வாங்கினாலும் கேட்டாலும் அப்படியே ப்ராசஸ் ஆவீங்க. டிவைன் கவுண்ட் மணி, இறைவா யூனிவர்சலுக்கு நன்றி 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 நன்றி. டிவைன் கவுண்ட் மணி, எவ்வளோ ரூபாய் வேணுமோ அந்த ரூபாய் போட்டுங்க. டிவைன் கவுண்ட் மணி, Find divine, find divine, divine count together, divine count together. என்னங்க சொல்லக்கூடாதுங்க. ஒரு ஒரு வேர்டும் வந்து அவ்வளோ வேலை செய்ய ஆரம்பிக்குங்க. ஆனால் யூனிவர்சலுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சரணாகதி அடைங்க. அதை தான் சரணாகதி அடைகிறது தான் ஃபஸ்ட்டு எபிசோடை பார்க்காதவங்களாம் பார்த்துங்க, நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்க. அடுத்தது அது ப்ராசஸ் ஆனோடனே இந்த ப்ராசஸ் அப்படியே ஃபாலோ பண்ண நிறைய விஷயத்தை உள்ளே போட்டிருக்கிறேங்க. சால்ட்டை பற்றி போட்டிருக்கிறேன், பச்சைக்கல்புரத்தை பற்றி போட்டிருக்கிறேன், எலுமிச்சம்பழத்தை பற்றி போட்டிருக்கிறேன், மூலிகை பற்றி போட்டிருக்கிறேங்க. மறைக்கப்பட்ட ரகசியம் எல்லாம் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அதனால் மனம் சொன்னால் பணம் வரும், மனம் சொன்னால் பணம் வரும், வரும் ரகசியம்தான் இந்த பதிவே. மனம் நினச்சிச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் தான் எல்லாமே அப்படி கில்லியாக அடிச்சுட்டு போவீங்க. எழுச்சியாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, அவ்வளோதான். ஆனால் மற்றவங்கள பற்றி நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு விஷயத்தை வந்து எப்பவுமே தப்பு தப்பு தப்பாக தாட்டில் உள்ள அந்த மைண்டில் ஏற்றிக்கிட்டு இருக்காதீங்க. மைண்டு ஃப்ரீயானா அனைத்தும் ஃப்ரீ, அவ்வளோதான். நீ தான் அப்படியே பிரபஞ்சமே, பிரபஞ்ச ரகசியம்னா எங்கேயோ தேடின்னு இருக்கிறோம். எல்லாம் அப்படியே வெட்ட வெளியில் அவ்வளோ ப்ராசஸாக இருக்குது. சூப்பராக இருப்பீங்க. ஏன் இந்த வார்த்தை சொல்லின்னு இருக்குன்னா, நிறைய பேர் என்னை சந்திக்கிறவர்கள், என்னுடன் பேசுகிறவர்கள், என்னுடைய தொடர்பில் இருக்கிறவங்க, ரெண்டாவது வந்து யூடியூப்பை பார்த்துட்டு அவ்வளோ பேர் வந்து ஃபோன் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. நான் எழுச்சியாக இருக்கிறேன், நான் புத்துணர்ச்சியாக இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறீங்க. ஆகாது அறுக்கும் பில்லும் ஆகும். நீங்கள் முயற்சி பண்ணாதானே அவசியம். திருப்பி அந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இந்த எபிசோடு முடிக்க போகிறேன். I am sorry, I am sorry, I am sorry, please forgive me, please forgive me, please forgive me, thank you, thank you, thank you, I love you, I love you, I love you, I love you. அவ்வளோதான். நான் எந்த வந்து ட்ரைனிங் கொடுத்தாலும் பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பெரிய பசங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுவேன். நான் மொதல் 3 வார்த்தையை அவங்களுக்கு கடை செய்வேன். மாதா பிதா குருவை வணங்கடான்னு. ஏன்னா அவங்க யாருன்னு தெரியுதான்னு தெளிவுபடுத்திட்டு அடுத்தது பிரபஞ்ச ரகசியம் வந்து நீங்கள் எல்லாம் இந்த வார்த்தை சொல்ல சொல்லி படிப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அனைத்தும் கொடுக்கறதுக்கு அது ரெடியாக இருக்குது. சரணாகதியினுடைய தத்துவம் தான் இது. அடுத்தது பணத்துக்காகவே இந்த வார்த்தையோடு முடிக்கிறேன். இதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Divine count money, find divine, divine count together. இந்த வார்த்தை எழுதுங்க, படிங்க, ஃபாலோ பண்ணுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு மாதிரி டைப் பண்ணாவே போதும். இல்லை வாய்ஸ் மெசேஜ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருந்தாவே நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது பிரபஞ்சமுடைய ரகசியம். அப்படியே கனெக்ஷனை கொடுக்கும். நம்ம தான் பார்த்துட்டோம், நம்ம மட்டும் யாருக்கும் என்ன அனுப்புங்க.
சூப்பராக அவங்க வந்து ஒரு ஒரு அனுபவிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த பலாபலம் தான். எப்படி நீங்கள் வந்து நல்லது இது பண்ணும்போது என்னை வந்து சாருகிறதோ அதே போல் தான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எபிசோடை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பிரபஞ்ச ரகசியத்தோடு இந்த விஷயத்தை முடிக்கிறேன். அன்பே சிவம். பருவதமலை சக்ஸஸ் குருவின் அன்பு வணக்கங்கள். நன்றி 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 நன்றி. சிவ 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 சிவ.